ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. பங்களாதேஷில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கின்றது. அது வந்து பார்த்தா நாடு முழுக்க, சொல்லப்போனால் உலகம் முழுக்கவே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட்டாக வந்து மாறி இருக்கின்றது. எல்லா நபர்களுமே இப்போது அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறாங்க. சரி, அதான் பேசிட்டோம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில இஸ்கான் டெம்பிள்கள், அதாவது ஹரே கிருஷ்ணா டெம்பிள்கள் தாக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே இருக்கிற விக்கிரகங்களை வந்து உடைச்சிருக்கிறாங்க, வெடிமருந்துகளை போட்டு கொளுத்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற பல பக்தர்களையும் வந்து ஃபிசிக்கலாக வந்து தாக்கியிருக்கிறாங்க. இது போன்ற வன்முறை வெறியாட்டங்களில் அங்கே இருக்கிற நபர்கள் ஒரு குறிப்பிட்ட குரூப் செயல்பட்டுருக்கிறாங்க. இப்போது இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அந்த பிரச்சனைக்கான மூல காரணம் என்னன்றது பார்க்கலாம். அந்த காரணத்தை வச்சு எதனா இது பண்ணியிருக்காங்களா அப்படின்றதை முதல்ல பார்க்கலாம். முதல்ல பிரச்சனைக்கான மூல காரணம் என்ன அப்படின்னா, பாரத தேசத்திலிருந்து 1971வது வருடம் பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு தனி நாடு பிரிக்கப்படுகின்றது. அப்போ அந்த சமயத்தில் அது பிரிப்பதற்கு மூல காரணமாக வந்திருக்கிறாங்க இல்லையா, அந்த நாட்டில் அவர்களை வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்கிறாங்க அந்த கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட்டுடைய ஆட்சியாளர் யார், பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஷேக் ஹசீனா அப்படின்ற அந்த பெண்மணி. அப்போ அவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து தீர்மானமாக சொல்லக்கூடிய சமயத்தில் அந்த கட்சியோட பேர் வந்து அவனி லீக் அப்படின்ற கட்சி, அந்த கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள், அந்த எதிர்கட்சிக்காரர்கள் இல்லை எதிராக செயல்படக்கூடிய நபர்கள்லாம் இந்த ஒரு விஷயத்தை வந்து எதிர்த்து போராடுறாங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்பு ரீதியாக சிறப்பான இடஒதுக்கீடுலாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. இப்படி போராட்டமானது கிட்டத்தட்ட கலவரமாக மாறி போய் அப்புறம் வந்து எல்லா இடத்தையும் அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, பல இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க, பல நபர்களை தாக்குறாங்க, கொல்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடுறாங்க. இந்த ஒரு சம்பவமானது கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலே வந்து தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்றது. இது ஒரு கட்சிக்கும், ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையில் நடைபெறக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போது இந்த பிரச்சனை வந்து இப்போது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிற சமயத்தில் சில நேரங்களில் வந்து சில வேடிக்கையான விஷயம் நடக்கும். என்னென்னா, ஒரு நபரை வந்து நேரடியாக தாக்குனா பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்லும்பொழுது, ஒரு கலவரம் நடக்கக்கூடிய சமயத்தில் கலவரத்தோட கலவரமாக தன்னோட எதிரியை வந்து அடிப்பாங்க, உதைப்பாங்க. அந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடிய, அதாவது இந்த பிரச்சனைகளுக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா பக்தர்களுக்கும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் தொகைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்போ எந்த சம்பந்தமுமே இல்லாமல் இருக்கக்கூடிய இவர்களை எதுக்கு தேவையில்லாமல் வந்து தாக்கணும்?
இப்போ தாக்குனது எந்த அளவுக்கு வந்து ஒரு பக்தர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு மனதில் ஒரு ஒரு துன்புறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா எல்லா பக்தர்களுமே கொதிச்சு போயிருக்கிறாங்க. அந்த சம்பவம் கேட்கும்போது எனக்கே கூட ரொம்ப வருத்தமாக இருந்தது, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது முதல் விஷயம், ஒரு கடவுளை வழிபடக்கூடிய நபர்கள் இன்னொரு கடவுளை வழிபடக்கூடிய நபர்களை தாக்கலாமா? இப்படி தாக்குறது மூலமாக உங்களுக்கு ஏதாவது லாபமா? இப்படி தாக்குனா ஒருவேளை வந்து உங்களுக்கு மோட்சம் எதனா கிடைக்க போதா? இல்லை கடவுளுடைய அன்பை நீங்கள் வந்து பெற போகிறீங்களா? நம்ம இடத்துல வந்து கிருஷ்ணர், அப்புறம் வந்து அல்லா, ஜீசஸ் அப்படிலாம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட கடவுள்னு பேசல, பொதுவாக கடவுள் அப்படின்ற ஒரு கொள்கை கொண்டவர்களை பேசுகிறோம். பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கடவுள் தான் எல்லா நபர்களையும் உருவாக்குனார் அப்படின்னா, அப்போ ஒரு நபர் இன்னொரு நபர் மேலே எதுக்கு வன்மத்தை வந்து கக்கணும்? எல்லா ஜீவன்கள் மேலேயும் ஒரு அன்போடு இருக்கணும், எல்லா ஜீவன்கள் மேலேயும் வந்து ஒரு ஒரு அகிம்சையோடு இருக்கணும், ஒரு அமைதியோடு இருக்கணும், ஒரு நல்ல விதமாக வந்து பழகணும் அப்படின்றதான ஒரு ஒரு மதத்தினுடைய கொள்கையாக வந்து இருக்க முடியும். மதம் எப்பயுமே தப்பான விஷயத்தை சொல்லிக் கொடுக்காது இல்லையா? அப்படின்ற ஒரு மதத்தினுடைய கொள்கைகள் இல்லை மதத்தினுடைய தலைவர்கள், அந்த மதத்தினுடைய கடவுள் அப்படின்றவங்க எப்படி தவறான ஒரு விஷயத்தை சொல்லித்தர முடியும்? சொல்லித்தர மாட்டாங்க. அப்போ இடையில உள்ள நபர்கள் எல்லாம் வந்து ஏதோ ஒரு விதமான விரோதத்தை மனதில் வைத்துக்கொண்டு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் வேற ஒரு வழிபாட்டில் இருக்கிறாங்க, அவ்வளோதானே. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஒரு வழிபாட்டில் இருக்கிறீங்க, எதில் இருக்கிறவங்க ஒரு வழிபாட்டில் இருக்கிறாங்க, எதுக்கு அவங்கள போய் அடிக்கணும், எதுக்கு தாக்கணும், அங்கே இருக்கிற கோயில்களை ஏன் சேதப்படுத்தணும்? அது தவறான ஒரு விஷயம் இல்லையா? அது ஒரு வன்மம் இல்லையா? ஏன் இந்த அடிப்படையான ஒரு ஒரு மனித நேயத்தின் அடிப்படையில் கூட வந்து ஒரு ஒரு புரிதல் வந்து இல்லையா? இந்த மாதிரி ஏன் வந்து செயல்படணும்? எந்த ஒரு மதமும் தவறான விஷயத்தை போதிக்காது, அப்படி தானே? அப்படின்ற சமயத்தில் மதத்தின் அடிப்படையில் எதுக்கு வந்து ஒரு ஒரு தாக்குதல் ஏற்படுத்தணும்? அதே போல் இப்போ நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை மதத்துக்கும் அந்த மதத்துக்கும் அப்போ நடக்கக்கூடிய அந்த அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த நேரத்தில் எதுக்கு நேரம் பார்த்து அங்கே சண்டை போயிட்டு இருக்கிற சமயத்தில் இது ஒரு இந்த சண்டையை முடிச்சிருவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு தாக்குதல் செய்யணும்? அதுவும் இவங்க எதிர்பார்க்காமல் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சண்டை வரப்போகணும்னு எங்களுக்கு தெரியாது. ஏதோ அவங்களாம் பூஜை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் உள்ளே புகுந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இதனால் வந்து மோட்சம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது, நரகம் தான் கிடைக்கும். இன்னொரு ஜீவனுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கடவுளுடைய அன்பை பெற முடியாது, கண்டிப்பாக துன்பத்தை மட்டும்தான் பெற முடியும். இந்த பிரச்சனை ஏற்பட்டது, எல்லாரும் மக்களை வந்து அமைதி இழந்துட்டாங்க. ஒரு அரசியல் ரீதியாக வந்து ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாகிருக்கின்றது. நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடம் உருவாகிருக்கிறது. இதுனா வந்து பக்தர்களால் உருவாச்சா? கிடையாது. பக்தி இழந்த நபர்கள் அங்கே இருக்கிற பௌதிகமான விஷயத்தில் ஈடுபடுறது மூலமாக பௌதிகமான ஒரு உரிமை கிடைக்கல அப்படின்றனால சண்டை போட்டுட்ருக்கிறீங்க, அவ்வளோதான். உலக ரீதியான ஒரு உரிமை கிடைக்கல, அதனால் சண்டை போட்டுட்ருக்கிறீங்க.
சரியா? அப்போது இந்த மாதிரி ஒரு அரசியல் பிரச்சனையை மத பிரச்சனையாக வந்து எதுக்காக மாற்றணும்? தவறு தானே. இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடக்கூடிய நபர்களை என்ன சொல்கிறது? அரசாங்க நடவடிக்கை எடுக்கலான்னு பார்த்தா இப்போதைக்கு அரசாங்கமே வந்து அந்த இடத்துல இல்லை. இதுதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. சரி, ஓகே. இது வந்து அந்த மனிதர்கள் கண்டிப்பாக வந்து தவறு செஞ்சுருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட நபராக இருந்தாலும் சரி, இல்லை பல மனிதர்களுடைய கூட்டாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயம் கண்டிக்கத்தக்கது. இது கண்டிப்பாக ஒரு மாபெரும் தவறு. இந்த தவறுக்கான விளைவுகளை கண்டிப்பாக நேரடியாக பகவான்கிட்டே ஒப்படைச்சிடுறோம். கண்டிப்பாக பகவான் இந்த காரியத்தை வந்து பார்த்துக்குவார். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொர்க்கமோ இல்லை மோட்சமோ கிடையாது. அவங்கள அதை விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக நரகம் அப்படின்றது கண்டிப்பாக உறுதி. ஏன்னா மற்றவங்களுக்கு நன்மை செய்பவன் நன்மை பலனாக பெறுகின்றான், மற்றவன் தீமையை செய்பவன் கண்டிப்பாக தீமையை மட்டும்தான் பலனாக பெறுவான், அதுவும் பன்மடங்காக அதிகமாக. அதனால் பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகலாம். ஏன்னா இப்போதைக்கு கட்டுப்பாடு என்பது பக்தர்கள் கையில் கிடையாது. அந்த நாடே வந்து இப்போதைக்கு எந்த கட்டுப்பாடுலையும் கிடையாது. அதனால் பகவான் தான் அந்த விஷயத்தில் தலையிட்டு அவர் நல்ல விஷயத்தை வந்து ஏற்படுத்தணும். இது ஒரு விஷயமா இருக்க, இன்னும் ஒரு நாத்திகமான ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கின்றது. என்ன ஒரு விஷயம்னா, அங்கே இருக்கிற அந்த கோயில்கள் இருக்கு இல்லையா, கோயில்கள் தாக்கப்படுற சமயத்தில் ஏன் பகவான் வந்து காப்பாற்றலை அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ ஏன் பகவான் வந்து காப்பாற்றலை அப்படின்னா, பகவான் வந்து இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட சத்தியுகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பகவான் நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஃபிசிக்கலாக பகவானே வந்து அங்கே இருப்பார். அது ஒரு சம்பவம் இருக்குது. அப்படி இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜடப்பொருள்கள் மூலமாக ஒரு விக்கிரகமான ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த விக்கிரகமான ரூபத்தில் இருக்கிற பகவான் சூக்ஷ்மமாக தான் வந்து பக்தர்களுக்கு ஒரு அனுகிரகம் செய்வார். சூக்ஷ்மமாக அப்படின்னா நேரடியாக கண் முன்னாடி வந்து பார்க்க முடியாது. ஒரு விக்கிரகத்தின் ரூபத்தில் அவர் வந்து அமர்ந்து அங்கேருந்து பக்தர்களுக்கு பக்தி செயல்கள் ஒழுங்காக செய்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு பலனை வந்து கொடுக்கறது உண்டு. அவ்வளோதான் அவர் செய்வார். மற்றபடி தன்னுடைய விக்கிரகத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காகலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட செக்யூரிட்டிலாம் அங்கே வந்து பகவான் வைக்க மாட்டார். இது இப்போ இல்லை, எப்போத்துலேருந்தோ. இந்த சம்பவம் இப்போ நடக்கிறது இல்லைங்க. ஏற்கனவே சத்தியுகத்தில் இரண்யகசிபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருந்தான். பூமியில் உள்ள எல்லா விதமான விஷ்ணு சிலைகளையுமே அகற்றிவிட்டு தன்னுடைய சிலைகளை வந்து ஸ்தாபனம் செய்தார். அப்போ அந்த சமயத்தில் விஷ்ணு பார்த்துட்டு சும்மா தான் இருந்தாரா அப்படின்னா, ஆமாம், சும்மா தான் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறமா வந்து அந்த இரண்யகசிபுனுடைய மொத்த அட்டகாசத்தையும் வந்து தூக்கிட்டு பிறகு வந்து தர்மத்தை ஸ்தாபனம் செய்கிறார். தன்னுடைய விக்கிரக வழிபாடு மீண்டும் வந்து ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கான முழு உரிமை வந்து பகவான் கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்கள் பகவானுடைய சிலையை உருவாக்கலாம், உடைக்கலாம், எரிக்கலாம், பகவத்கீதைக்கு பிரிண்ட்டு போடலாம், பிரிண்ட்டு போட்ட பகவத்கீதை எரிக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதுக்கான அது சரியான விஷயமா தவறான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களில் நியமங்கள் இருக்கின்றது. இது தவறாக இருக்கிற பட்சத்தில், அதாவது அதுக்கு எதிராக இருக்கின்ற பட்சத்தில், வேணுமே போட்டு உடைக்கிறீங்க எரிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான எதிர் விளைவுகளும் வந்து இருக்குது அப்படின்றத பகவான் வந்து சாஸ்திரங்களை தெரிவிச்சிருவார்.
அப்படி தெரிவித்தபடி கண்டிப்பாக அந்த நபர்களுக்கு தண்டனை உண்டு. ஆனால் இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய விருப்பப்படி செயல்பாடுகளை செய்கிறதுக்கு உரிமைகள் உண்டு, அதுக்கான விளைவுகளும் உண்டு. அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அப்போது இரண்ய கஷிப்பு மட்டும் கிடையாது, ராவணன் என்ன செய்தார்னா ஸ்ரீலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா வழிபாடுகள், விஷ்ணு வழிபாடு மட்டும் கிடையாது, எல்லா விதமான வழிபாட்டையும் வந்து அப்புறப்படுத்திட்டு தன்னுடைய வழிபாடை செய்யுமாறு சொன்னார். மக்களும் அதை செஞ்சாங்க. அப்போ அங்கே இருக்கிற சிலைகள்லாம் உடைக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே ஏற்பட்டது. அதே போல் தான் கம்சன் செய்தார். அதே போல் முகலாயர்களுடைய ஆட்சியிலும் கூட வந்து பார்க்கும்போது பல கோயில்கள்லாம் வந்து தாக்கப்பட்டு, பொருள்கள் வந்து சூறையாடப்பட்டு, பல நபர்கள் வந்து தாக்கி கொன்று, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பல காலங்களாக நடந்து கொண்டு தான் இருக்குது. இது எதுவும் புதுசான ஒரு உருவான ஒரு விஷயம் வந்து கிடையாது. அப்போ பகவான் வந்து பாதுகாப்பு கொடுக்காம போயிட்டாரா அப்படின்னா பகவானுடைய பாதுகாப்பு என்ன அப்படின்றத முதல்ல புரிந்து கொள்ளணும். பகவானுடைய பாதுகாப்புனா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மனிதர்களாக நாம் வந்து முடிவு செய்யக்கூடாது. பகவானுடைய பாதுகாப்புனா கண்டிப்பாக ஒரு நபர் தாக்குறதுலேருந்து பகவான் வந்து உடனடியாக வந்து காப்பாற்றுவார், இல்லைன்னா திடீர்னு வந்து ஒரு உயிரை காப்பாற்றுவார் அப்படின்ட்டு கிடையாது. பகவான் அந்த மாதிரி வாக்க பகவத்கீதை சொல்ல, பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா உணர்வுகளை தூய்மைப்படுத்துறதுக்கும் ஒரு பகவான் உதவி செய்வார். மீண்டும் அது ஒரு பயிற்சியாக சொல்கிறார். பக்தி அப்படின்றது ஒரு பயிற்சியாக சொல்கிறார். அந்த பயிற்சி பெறக்கூடிய சமயத்தில் வாழும் காலத்திலேயே ஒரு நபர் இன்பமாக இருக்க முடியும், வாழ்ந்த பிறகு ஒரு நபர் பகவானை சென்று அடைய முடியும். இந்த ஒரு விஷயம் தான் நான் வந்து சாராம்சமாக வந்து புரிந்து கொள்ளணும். அதற்கு நான் வந்து எல்லா காலத்திலும் இருந்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த கோயில்கள் தாக்கப்படுற சமயத்தில் பகவான் வந்து தன்னுடைய விக்கிரகங்களை காப்பாற்றுறதுக்காக அவர் இருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடையாது. மாறாக இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் என்ன தொடர்ந்து நினைத்து பக்தி செய் அப்படின்னு தான் சொல்கிறார். பிரகலாதர், பக்த பிரகலாதர் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து பார்த்திங்கன்னா பல நேரங்களில் அவர் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிறதுக்காகவே பல துன்புறுத்தல்கள் செய்யப்படுது. அந்த சூழ்நிலையில் கூட வந்து பார்த்தா பகவான் அங்கே நேரடியாக வந்து காப்பாற்றவில்லை. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் சூக்ஷ்மமாக இருந்தால் வந்து காப்பாற்றுறார். பல நேரங்களில் பிரகலாதனை விட பிரகலாதன் உயர்ந்த பக்தர், பிரகலாதனை விட கீழே இருக்கக்கூடிய பல பக்தர்கள் அங்கே கொல்லப்பட்டார்கள். அந்த சமயத்தில் வந்து பார்த்தா பக்தருடைய அந்த பகவானே பகவானே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி, பகவானே நாராயணா கிருஷ்ணான்னு சொல்லி யாரால இறந்து போகிறாங்களோ அவர்களை தன்னுடைய வைகுண்ட லோகத்தில் வந்து பகவான் வந்து அழைத்து கொண்டார். அப்படி தான் நம்ம வந்து சாஸ்திரங்களை ஸ்கிரிப்டில் வந்து படிக்கிறோம். அப்போது அப்படி இறந்து போகிற நபர்களை பகவான் வந்து எதை காப்பாற்றுறான்னு அந்த உயிரை காப்பாற்றுறார், அந்த ஆத்மாவை காப்பாற்றுறார். ஆத்மாவை காப்பாற்றி தன்னுடைய லோகத்தில் நிரந்தரமாக வச்சுக்கிறார். இந்த உலகம் நிரந்தரமானது கிடையாது, அதை நான் புரிந்து கொள்ளணும். இந்த உலகம் தற்காலிகமான ஒரு உலகம். இந்த உலகத்தில் பக்தி பயிற்சி செய்கிறதுக்கு தான் நம்ம வந்து இருக்கோ தவிர பகவான் நேரடியாக வந்து அமர்ந்து கொண்டு நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்றது கிடையாது. அது தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் வந்து காப்பாற்றுவார். மற்றபடி பயிற்சியில் ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறக்கூடிய பக்தர்களுக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்கணுன்றது பகவான் தான் முடிவு செய்வார். அதான் நான் வந்து முக்கியமாக அங்கே வந்து பார்க்கணும். அப்போ இந்த இதில் பாதுகாப்பு அப்படின்றது ஒவ்வொரு நபர்களையும் உணர்வு ரீதியான பாதுகாப்பு இருக்கின்றது. ஏன்னா ஒரு நபர் பக்தி பகவான் வந்து பகவத்கீதையில சொல்கிறார் என்னென்னா, அந்த நபர்கள் ஒரு இறந்தால் கூட மீண்டும் வந்து ஒரு அறகுறை பக்தர்களாக இருந்தால் கூட அடுத்த பிரிவில் மிகுந்த செல்வந்தர் குடும்பத்திலேயோ அல்லது வந்து நல்ல ஒரு அந்த ஆன்மீகிகளுடைய குடும்பத்திலேயோ பிறவி எடுப்பார்கள், அங்கிருந்து தன்னுடைய பக்குவ நிலையை அடைவார்கள் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. இந்த பக்தி பாதையில் எந்த விதமான நஷ்டமும் கிடையாது அப்படின்னு பகவான் தெளிவாக சொல்கிறார். ஆனால் இந்த பக்தி பாதையில் எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அதே போல் நன்மையை செய்பவர்களுக்கு தீமை வருவதே கிடையாது. நகி கல்யாண கிருத் கச்சித் துர்கத்தியும் தாத்த கச்சதி அப்படின்னு பகவான் சொல்கிறார். அப்போ எந்த விதமான தீமையும் பக்தர்களுக்கு விளைய போகிறது கிடையாது. அதனால் தற்காலிகமாக நடக்கின்ற இந்த ஒரு விஷயங்களில் பக்தர்கள் பொறுத்து கொள்வார்கள். இதுதான் பக்தர்களுடைய மனோபாவனை. ஆனால் அதே சமயத்தில் தொடர்ந்து பக்தி பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். பக்தியை வந்து கைவிட மாட்டார்கள். பக்தி என்பது சுற்றி இருக்கிற கோயில்கள் மேலே சார்ந்தது கிடையாது. கோயில்களிலிருந்து நம்ம வந்து பக்தி கற்றுக்கிறோமே தவிர கோயிலை சார்ந்தது பக்தி கிடையாது. அது முழுக்க முழுக்க நம்முடைய உணர்வை சார்ந்த ஒரு விஷயம். கோயில் அப்படின்றது பக்தர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து பகவானை பற்றி கலந்துரையாடி பக்தியை வளர்க்குறதுக்கான ஒரு மையமாக செயல்படுமே தவிர மற்றபடி கோயில் அப்படின்றது ஒரு நபருடைய ஒரு உணர்வில் ஒரு உணர்வோட பெரிய அளவில் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. கோயிலை கொள்றதுனால பக்தியை கொள்ள முடியாது. பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த இதயத்தில் பக்தி இருக்கு இல்லையா, அதை வைத்து மீண்டும் அந்த கோயிலை புனரமைப்பார்கள். மீண்டும் ஒரு சிலை உடஞ்சி போனால் என்ன, இன்னொரு விக்கிரகத்தை வாங்குவாங்க. அந்த பொருட்களை சேதம் அடைஞ்சால் என்ன, இன்னொரு பொருளை வாங்குவாங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி எதிரில் இருந்து இந்த சேதப்படுத்திய நபர்கள் இருக்காங்க இல்லையா, பிரச்சனையே அவங்களுக்கு தான். பக்தர்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பக்தர்கள் வாழ்ந்தாலும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறாங்க, இறந்தாலும் பகவான் லோகத்துக்கு போய் சந்தோஷமாக தான் இருக்க போகிறாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பகவான் வந்து வாக்கு கொடுத்துருக்கிறார் பகவத்கீதையில். ஆனால் எதிரிருந்து தாக்குற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு கதி தான் அதோ கதி, நரகத்தில் நித்தியமாக வாழ்வார்கள். அதையும் பகவான் பகவத்கீதையில் சொல்கிறார். அதனால் இந்த நன்மை செய்வது தீமை செய்வது அப்படின்ற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் எந்த கடவுளுடைய கருணையும் பெறாமல் கடைசியில் நீங்கள் வந்து இறந்து தான் போக போகிறீங்க. இறந்து போக போகிறீங்கன்னா எல்லாருமே இறந்து தான் போக போகிறாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இறந்து நரகத்துக்கு போக போகிறீங்க, அதை மூலம் புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து மதத்தின் பேரில் எந்த விதமான வன்முறை வெறியாட்டங்களையும் நடத்த வேண்டாம். மதம் என்பது ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, நன்மை செய்வதற்காக ஏற்படுத்தக்கூடியது. தயவு செய்து தவறான விஷயங்களில் ஈடுபடாதீர்கள். அப்படி ஈடுபட்டு உங்களுடைய மதத்துக்கும் தவறான பெயர்களை கொண்டு வராதீர்கள். ஏன்னா எந்த மதமும் தப்பான ஒரு விஷயத்தை போதிக்கிறது கிடையாது அப்படின்னு நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். தயவுசெய்து பக்தர்கள் ஏதாவது அடியன் தவறாக பேசியிருந்தால் வந்து மன்னிக்கவும். எந்த விஷயம் தவறாக பேசலைன்னு நினைக்கிறேன் நான். எல்லா புகழும் ஸ்ரீல பிரபுபாதருக்கு. பக்தர்கள் எல்லா நேரத்துலையும் பகவானுடைய பாதுகாப்பு வந்து வேண்டி இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு பெரிய பெரிய சேதம் வந்து கிடையாது. அங்கே இருக்கிற கோயில்களுக்கு பொருட்சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத வந்து கேள்விப்பட்டோம். அதனால் வந்து பகவானுக்கு நன்றி. மேலும் மேலும் வந்து தொடர்ந்து பக்தியில் வந்து ஈடுபடுங்கள். பகவான் எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றுவார், இருக்கும்போதும் இல்லாத சூழ்நிலையிலும். பகவான் இன்னொரு விஷயத்தை பகவான் சொல்கிறார் என்னென்னா, ஒரு வெற்றி தோல்வி, அதே போல் லாபம் அப்புறம் நஷ்டம், அப்புறம் இன்பம் துன்பம் என எல்லா சூழ்நிலையிலும் என்னை உறுதியாக நினைப்பவன் என்னை வந்து அடைகின்றான், அவன் என்னுடைய பிரியத்திற்கு பாத்திரமாக மாறுகின்றான் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அது போன்ற பக்தர்களாக நாம் வந்து மாறுவோம். எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நமக்கு வரக்கூடாது, வந்தாலும் இதே உணர்வோடு நம்ம செயல்படுவோம் அப்படின்றத நான் வந்து புரிந்து கொள்ளணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான மூல காரணம் எந்த ஒரு இடத்துல வந்து ஜீவன்கள் வஞ்சிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போது எங்கெங்கெல்லாம் மாமிசங்கள் அதிகமாக வந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராத ஆரம்பிக்கும். இயற்கையின் மூலமாக துன்பங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கும். தயவுசெய்து இந்த கோழி சாப்பிட்றது, மாடு சாப்பிட்றது, ஆடு சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றது, இந்த மாதிரியான வன்முறை செயல்களை பக்தர்கள், அதே போல் சாமானிய மக்கள், இதை பார்க்கக்கூடிய நபர்கள் கைவிட்டு, இதெல்லாம் சாப்பிட்றதை கைவிட்டு தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு சாத்வீகமான உணவுகளை வந்து எடுத்துக்கொண்டு, அதுவும் பகவானுக்கு நைவேத்தியம் செய்து எடுத்துக்கொண்டு வாழ்ந்து பாவத்தை போக்கிக் கொண்டு சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் உங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நன்மை கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.